மண் வாசனையோடும் இறை ஆசீரோடும் கரும்பு தோட்டங்களும் தென்னை மரங்களும் பச்சை போர்வை உடுத்தியிருக்கும் அழகுமிகு கிராமம் பெரியகோட்டை. சிவகங்கை மறை மாவட்டம் மிக்கேல் பட்டணத்தின் கிளை பங்கான பெரிய கோட்டையில் நூற்றி பதினான்காம் ஆண்டாக புனித செபஸ்தியாரின் திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
தஞ்சமென்று உமை நம்பி வந்த எமை காத்து ரட்சித்தருளும். உமை நாடி வந்தோம் செபஸ்தியாரே, உமை நாடி வந்தோம் செபஸ்தியாரே. தேவன் திருமறை ஓங்க உமதுயிர் தந்த செபஸ்தியாரே. தேவன் திருமறை ஓங்க உமதுயிர் தந்த செபஸ்தியாரே.
சிவகங்கை வட்டார அதிபரும் புனித அலங்கார அன்னை பேராலயத்தின் பங்குத்தந்தையுமான அருள்பணி எம் ஜெபமாலை சுரேஷ் அவர்கள் திருப்பலி நிறைவேற்றினார்கள்.
கார்மேகம் காணும் மயிலாக நானும் என்னாது ஆனந்த ராகம். உறவாடும் தெய்வம் உறவாக வந்தார் என் நெஞ்சம் இனிதாக மாறும். கார்மேகம் காணும் மயிலாக நானும் என்னாது ஆனந்த ராகம். உறவாய் வந்த தெய்வம் என் உள்ளம் கவர்ந்த தெய்வம், உள்ளம் கவர்ந்த தெய்வம் என் உறவாய் வந்த தெய்வம், உறவாய் வந்த தெய்வம் என்
அருள்பணி ஆண்டனி பெஞ்சமின் அவர்களும் அவரோடு விருந்தினர்கள் மூவரும் நம் ஊர்களில் திருவிழாக்கள் கொண்டாடுவதை காண வந்திருந்த அவர்கள் திருப்பலியில் பங்கு பெற்றார்கள். அவர்களுக்கு நமது பாரம்பரிய முறைப்படி மரியாதை செய்யப்பட்டது. அவர்கள் அதை மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டனர். அருட்பணி எம் ஜெபமாலை சுரேஷ் அவர்கள் தேரை அர்ச்சித்து பவனியை தொடங்கி வைத்தார்கள்.
உமதுயிர் தந்த செபஸ்தியாரே.
அனைத்து ஏற்பாடுகளையும் மிக சிறப்பாக செய்திருக்கின்ற மிக்கேல் பட்டணத்தினுடைய பங்கு தந்தை அருள்பணி சி ஐ ஜேம்ஸ் அவர்களுக்கு ஊர் மக்கள் தங்களின் அன்பையும் நன்றியையும் தெரிவித்து மகிழ்ந்தார்கள். திருவிழாவிற்காக ஊருக்கு வந்து ஊராரை சந்தித்து உறவுகளை சந்தித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். ஆண்டுதோறும் வந்து உறவுகளை புதுப்பித்துக் கொண்டும் பலப்படுத்திக் கொண்டும் மண் வாசனையோடும் இறை ஆசீரோடும் செல்கின்றனர் இம்மக்கள்.
தனனனனனேனோ.